நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசிரி ராஜகணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களே, என்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருக்குமே நல்லது நடக்கு, அவங்க கேட்கறது கிடைக்குது. எனக்கு மட்டும் ஒன்றும் நடக்க மாட்டேங்குது, என் ராசிக்கு மட்டும் ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு புலம்பி தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு விதி கொடுக்க போகிறது, விதி நடத்தி காட்டப் போகிறது. 5 பொக்கிஷமான பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகுது. காரணம், விதிக்கு காரகம் என்று சொல்லக்கூடிய சனிவானுடைய நட்சத்திர பயிற்சி அடுத்த ஒரு 400 நாட்கள் உங்களுக்கு நடக்க போகின்ற பலன்களை இன்றைய பதிவுல பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு guru peyarchi பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்கலன்னா நம்ம சேனல்ல போய் விசிட் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தெரிய தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களே, mithuna rasi, ராசிக்கு அதிபதியே புதன் பகவான். கல்விக்கும் முயற்சிக்கும் உரிய ஒரு rasi mithuna rasi. எந்த ஒரு கலையாக இருந்தாலும் படிப்பாக இருந்தாலும் மிக எளிதாக கற்றுக்கொள்ளக்கூடியவர்கள். சொல்லித்தர அவங்களுக்கு ஆள் தேவையில்லை, அவங்களே சுயமா கத்துக்குவாங்க. அப்படிப்பட்ட மிதுன ராசியில பிறந்த உங்களுக்கு அஷ்டம சனி முடிந்து சனிவான் பாக்கிய சனியாக மாறிவிட்டார். கும்பத்துல தான் இப்ப சனிவான் இருக்கிறாரு. கும்பத்துல சதய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் ஏப்ரல் மாதம் முடிவுக்கு பின்னாடி புரட்டாதி நட்சத்திரத்துல அடியெடுத்து வைக்க போறாரு. புரட்டாதி நட்சத்திரம் 1, 2, 3, 4 மாதங்கள் அவர் பயணிக்க போறாரு. கிட்டத்தட்ட அடுத்த ஒரு 400 நாட்கள் இந்த புரட்டாதி நட்சத்திரத்தை தான் அவர் டிராவல் பண்ண போறாரு. ஸோ அதனுடைய பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஸோ உங்களுடைய மிதுனத்திற்கு 9இல் இந்த சனிவானுடைய நட்சத்திர பயிற்சி நடக்குது. ஸோ அதன் ரீதியாக கிடைக்கக்கூடிய பலன் என்ன? புரட்டாதி நட்சத்திரம் என்பது guru பகவானுக்குரிய நட்சத்திரம். guru என்பவர் சுப கிரகம். ஸோ நல்லவனுடைய வழியில் விதிக்காரனான சனிவான் பயணிக்க போறாரு. பலன் எப்படி இருக்கும்? அந்த guru பகவான் உங்களுடைய மிதுனத்திற்கு 7ஆம் வீடான தனுசுக்கும் 10ஆம் வீடான மீனத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் அந்த guru பகவான். அவர் இப்போ மேஷத்துல இருக்கிறாரு. மே 1ஆம் தேதி guru peyarchi நடந்து ரிஷபராசிக்கு அடி எடுத்து வச்சிருவார். ஸோ guru பகவான் உங்களுடைய மிதுனத்திற்கு 7க்கும் 10க்கும் உரியவன் 12இல் ரிஷபத்தில் அமர்ந்திருக்க அவருடைய நட்சத்திரத்தில் சனி பகவான் 9லிருந்து பயணிக்க போறாரு, பலனை கொடுக்க போறார். ஸோ என்ன மாதிரியான பலனை கொடுக்க போறார்? முக்கியமா 5 விதமான விஷயத்தில் காரியம் இதுவரை நடக்கவில்லையா, இப்பொழுது நடக்கும். ஸோ நீங்க நடக்கணும், கிடைக்கணும்னு எதிர்பார்த்தது கிடைக்கும், நடக்க போகுது. அப்படிப்பட்ட 5 விஷயம் என்னென்ன? முதல்ல இந்த 7ஆம் வீடு தனுசு, அதற்கு அதிபதி guru, அவருடைய நட்சத்திரத்தில் 9ஆம் வீடான பாக்கியத்தில் சனிவான் நடக்கிறார். ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பா திருமண காரியங்கள் கண்டிப்பா மிதுனத்தில் பிறந்தவங்க கைகூடி வந்துவிடும். கட்டி மேலும் கொட்டும் நிச்சயமான முறையில் திருமண தடை நீங்கும்.
சனி பகவான் ஏற்பட்ட தடை விலகி அதே சனி பகவானை அதே விதியே உங்களுக்கு வலிய கொடுக்கும் வரனை. ஸோ தேடிய வரன் கிட்டும், கைக்கு கிடைக்கும். அப்போ வாழ்க்கை துணை வந்தே தீரும், கல்யாணம் நடந்தே தீரும். பிரிந்த கணவன் மனைவி, புரிந்து கொள்ளாத வாழ்க்கை துணை புரிந்து உங்களை அறிந்து உங்களை தேடி வரக்கூடிய தருணமாக இது இருக்கும். ஸோ ஒற்றுமை ஏற்பட போகுது. ஏன்னா பாக்கியத்தில் இருக்கிற சனி பகவான். ஸோ சுபகிரகமான குருவுடைய கால் நடக்கிறனால இந்த ஒரு விஷயம் திருமண வாழ்க்கையில் ஒரு திருப்தியும் ஒரு சந்தோஷமும் நிச்சயமான முறையில் நிலைக்கும். கணவன் மனைவி இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். அதே போல உறவு, அந்த உறவுலையும் நட்பு உறவு. ஸோ பிரிந்த நண்பர்கள் ஒன்று சேருவதற்கும் தொழில் ரீதியான நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு. இரண்டாவது விஷயம், இந்த குருவான் மீன ராசிக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர். மிதுனத்திற்கு மீனம் என்பது 10ஆம் வீடு தொழில் ஸ்தானம். அடுத்தவங்களை நம்பி ஒரு தொழில் காரியத்தை இறங்கியிருப்பீங்க. சில பேர் துரோகம் பண்ணியிருக்கலாம், முக்கியமான நேரத்துல கைவிட்டு போயிருக்கலாம். அடுத்தவங்களை நம்பி ஒரு வேலை விஷயத்துல இறங்கலான்னு களம் இறங்கியிருப்பீங்க. அந்த வேலை வாய்ப்பு கிடைக்காம தவறி இருக்கலாம். அதனால பொருளாதார பிரச்சனை சந்திச்சிருக்கலாம். அப்படிப்பட்ட துரோகங்களும் ஏமாற்றங்களும் நடத்தப்பட்ட அந்த வேலை தொழிலில் மீண்டும் உங்களுடைய திறமையாலும் உங்களுடைய உழைப்பாலும் அந்த வாய்ப்பினை தக்க வைத்துக் கொள்ளப் போகிறீர்கள். அந்த வாய்ப்பு மீண்டும் கிடைக்க போகுது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழல் உங்களுக்கு உருவாகுது. ஸோ வேலை தொழிலில் ஏற்பட்ட தோல்வியும் ஏமாற்றமும் இனி இருக்காது. அது மீண்டும் தக்க வைத்துக் கொள்ள போறீங்களா, அந்த வாய்ப்பு மீண்டும் கிடைக்கும். அதுக்கு காரணம் உங்களுடைய உழைப்பும் உங்களுடைய திறமையும் தான். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடைபெறும். ஸோ வேலை தொழிலை நீங்கள் எதிர்பார்த்தது நடக்கும். அதனால் தொடர்ந்து நீங்கள் முயற்சி பண்ணுங்க. மூன்றாவது பயணம், எதிர்பாராத பயணம், நீங்கள் எதிர்பார்த்த பயணம், வெளிநாட்டு பயணம், வெளி மாநிலத்திற்கு செல்லக்கூடிய பயணம், அந்த மாதிரி பயண காரியங்கள் இனிமேல் கைகூடி வரும். ரொம்ப வருஷமா போகணும்னு ஆசைப்பட்ட இடத்துக்கு போவீங்க. ரொம்ப நாளா சந்திக்கணும்னு நினைக்கிற நபரை சந்திப்பீங்க. ஸோ வெகு தொலைவில் இருக்கக்கூடிய உறவுகளுடைய பழக்க வழக்கம் அதிகரிக்கும். வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாட்டு பழக்க வழக்கங்களோ அல்லது வெகு தொலைவில் இருக்கக்கூடிய உறவுகளை மையப்படுத்தியோ அல்லது தொழில் வேலைக்காகவோ அந்த பயணம் உங்களுக்கு தொடங்கும். அது நீங்க போகணும்னு நினைச்சு ஆசைப்பட்ட விஷயம்தான், எடுக்கின்ற முயற்சியில் அது வெற்றி கிடைக்கும். சில பேருக்கு டிரான்ஸ்ஃபர், இடமாற்றம், வேலையில கிடைக்கணும்னு ரொம்ப வருஷமா போராடிட்டு அந்த மாதிரியான ஒரு டிரான்ஸ்ஃபர், இடமாற்றம் உங்களுக்கு ஏற்றபடி நடக்கும். ஸோ இது கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும். அதுக்கும் சனிவான் பாக்கிய சனியாக இருக்கார். ஒரு ப்ரொமோஷனோட உங்களுக்கு அது கிடைக்க போகுது. அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இதற்கு அடுத்தபடியாக சனிவான் மக்கள் செல்வாக்கையும் உறவுகளுடைய நன்மதிப்பையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு கிரகம். அவர் 9ல பாக்கியத்தில் இருக்கிறார். இப்ப சுபகிரகம் குருவுடைய காலில் இருக்கார். அப்போ உறவுகள் ஒற்றுமை ஏற்படும். ஸோ ஒரு சினிமாவில் ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது, ஒரு அரசியலில் ஒரு பதவி வாய்ப்பு கிடைக்கிறது, மக்களுடைய போட்டி போட்டு நீங்க ஜெயிக்கிறது, மக்களுடைய செல்வாக்கை பெற்று நீங்க ஜெயிக்கிறது போன்ற நிலைப்பாடு. வீட்டில் ஒரு கிரகப்பிரவேசம் இல்லை ஒரு சுபகாரியம், உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு கல்யாணம் காட்சி போன்றவைகள் வைத்து உறவுகளுடைய பலத்தை நீங்கள் காட்டுவீர்கள். உறவுகளுடைய ஒற்றுமை அந்த இடத்துல ஏற்படும். பிரிந்த உறவுகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து உங்களுக்கு உரிய மதிப்பும் கௌரவம் கிடைக்கும் அந்த காலகட்டத்தில். அதே போலதான் நான் சொன்ன மாதிரி புதிய வாய்ப்புகள், சினிமா, அரசியல் போன்ற புதிய வாய்ப்புகளும், முக்கியமான ஒரு கம்பெனியில ஒரு நிறுவன தலைவராகக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு பொறுப்பு கிடைக்கும். அந்த போட்டிகளில் நீங்கள் ஜெயிச்சு அந்த வாய்ப்பை நீங்கள் தக்க வச்சுக்குவீங்க. போட்டியில் வெற்றி உறுதி. ஸோ இது நாலாவது பலன் நிச்சயமா உங்களுக்கு நடக்கும். ஸோ இதற்கடுத்து ஐந்தாவதாக நடக்கக்கூடிய விஷயம், வீடு, மாமியார் வீடு. குருவான் 12ல இருக்கிறார். அவருடைய நட்சத்திரத்துல சனிவான் 9ல இருந்து வேலை பார்க்கிறார். ஸோ அதனுடைய அடிப்படையில வீடு கட்ட முடியாம தவித்து கொண்டிருக்கிறவர்களுக்கு வீடு கட்டக்கூடிய வாங்கக்கூடிய yogam முயற்சியில இப்போ வெற்றி கிடைக்கும். ஸோ வீடு அடிக்கடி மாத்திக்கிட்டு இருக்கோம், சரியான வீடுன்னு அமையலை, வீட்டில் வாஸ்து கோளாறு இருக்குது, வீட்டில் சில பிரச்சனைகள் இருக்குது, வீட்டில் தேவையில்லாத செய்வினை ஏவல் பில்லி போன்ற பிரச்சனைகள் இருக்குது, அதனால ஒரு திருப்தி இல்லை, சந்தோஷம் இல்லை அப்படின்னு வீட்டின் ரீதியாக இருக்கக்கூடிய சிக்கல்கள், பிரச்சனைகள், சட்ட சிக்கல்கள் அனைத்தும் தீரும். பூர்வீக சொத்துக்கள் பிரச்சனை இருந்தால் அதுவும் மாறுபடும். மாமியார் வீடு, மிதுனத்தில் பிறந்த பெண்களுக்கு மாமியார் வீட்டு வழிகளில் ஆதாயம் இனிமேல் கிடைக்கும். துரோகங்களும் பிரச்சனைகள் அங்கே இருக்கா, அது சரியாகும். மாமியார் வீட்டில் இனிமேல் உங்களுக்கு நிம்மதி ஒரு சந்தோஷம் கிடைக்கக்கூடிய வாக்கியம் உண்டு. அதே போல மிக நீண்ட காலகட்டமாக நடந்து வரக்கூடிய விவாகரத்து சம்பந்தமான பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்து சேரும். உங்களுக்கு உண்டான விடுதலை கிடைச்சிடும். ஸோ அதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இங்கே இருக்கு. மேலும் இந்த வீடு பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான பிரச்சனையாக இருந்தால் அந்த பிரச்சனை முடிவுக்கு வந்து அந்த சொத்து பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். ஸோ இதுக்கெல்லாம் சான்ஸ் நிறைய இருக்கு. இப்படிப்பட்ட அந்த 5 பொக்கிஷமான பலன்கள் நீங்கள் எதிர்பார்த்தது உங்களுக்கு நடக்கும், கிடைக்கும். அதுக்கு இந்த சனியோட நட்சத்திர பயிற்சி மிகப்பெரிய ஒரு உறுதுணையாக உங்களுக்கு இருக்குது. 9ல புரட்டாதி நட்சத்திரத்துல குருவோட நட்சத்திரத்துல அடியெடுத்து வைக்கக்கூடிய சனிவான் உங்களுடைய வேலையாலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய திறமையாலும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகளையும் சூழ்நிலைகளையும் உங்களுக்கு உருவாக்கி கொடுத்து உங்களுக்கு அடுத்த கட்ட உயர்ந்த ஒரு நிலைக்கு உங்களை உயர்த்தி வைக்க போறாரு. புதிய பொறுப்புகளும் இந்த தருணத்துல உங்களுக்கு உருவாகும். கூடுதலாக குடும்பத்தில் சுபகாரியம் நடப்பது நிச்சயம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்படிப்பட்ட சுபகாரியங்கள் நடந்தே தீரும். ஸோ மேலும் கல்விக்கு உறுதுணையாகவும் இருக்கிறார் இந்த சனி பகவான். உங்களுக்குரிய டிகிரி, மேற்படிப்பு, வெளிநாட்டுக்கு போய் படிக்கிறது, அல்லது ரொம்ப ரேரா ஒரு 1000 நபர்கள் அது உங்களை ஒருத்தவங்க தான் படிக்க முடியும், அப்படிப்பட்ட அந்த ஒரு படிப்பை யாரும் படிக்காத ஒரு படிப்பை படித்து அதில் ஜெயிச்சும் காட்டுவீங்க. ஸோ போட்டிகளில் வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். கல்வி நிமித்தமாக இருக்கக்கூடிய போட்டிகள் அனைத்திலும் உங்களுக்கு நீங்கள் வெற்றி பெற்று அந்த ஒரு வேலை வாய்ப்பையும் அந்த படிக்கக்கூடிய வாய்ப்பையும் தக்க வச்சுக்குவீங்க. அதுக்கு சான்சஸ் இங்கே நிறைய இருக்கு. வாய்ப்புகளை சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. மேலும் மிதுனத்தில் பிறந்த நண்பர்களே, குருவான் 12ல மறையிறார். ஸோ குருவுடைய வழிபாடு கண்டிப்பாக நீங்கள் பண்ணணும். சனிவான் இப்போ சாதகமாக இருக்கிறாரு, ஆனால் குருவான் சாதகம் இல்லாமல் 12ல மறையிறாரு. அதனால குருவோடைய வழிபாடை தவறாம பண்ணுங்க. முடிந்தளவு அன்னதானம் செய்யுங்கள். அது மிகப்பெரிய மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும், மிகப்பெரிய புண்ணியத்தை உங்களுக்கு கொடுக்கும். ஸோ அதை மட்டும் தவறாம நீங்க பண்ணிக்கணும். ஸோ அதனால நாம் இன்றைய பதில் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க. மேலும் உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்த நிற்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.